உச்சிப்புளி, வத்தலக்குண்டு இந்த ரெண்டு இடங்கள்ல இருக்கக்கூடிய பிளாட்டுகள். திருச்சியில எடுத்துக்கிட்டீங்கன்னா மணப்பாறையிலிருந்து குளித்தலை செல்லக்கூடிய வழியில என்ஆர்சி கார்டன் சின்னரெட்டிப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் குறித்து பேசியிருக்கிறாங்க. அதாவது இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே இந்த ராக்ஃபோர்ட் எனர்ஜியின் சார்பாக பிளாட்டுகள் இருப்பதாகவும் அதனுடைய சதுரடி விலை 1000 ரூபாய் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு சதுரடியை நீங்க 1000 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கணும். ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்க ஒரு இடத்த நீங்க வந்து சூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நீங்க நியோமேக்ஸ்ல முதலீடு போட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய பாண்டை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாண்டு மதிப்புல 75% நாங்க கழிச்சுப்போம், மீதி 25% நீங்கள் கையில காசு கொடுத்தா போதும். அதாவது 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடத்த வந்து இவங்க சொல்லக்கூடிய இந்த 3 பிளாட்ல எங்கேயோ ஒன்று சூஸ் பண்றாங்கன்னா 7.5 லட்ச ரூபாய்க்கு நியோமேக்ஸினுடைய பாண்டுகளை சரி கட்டிப்பாங்க, 2.5 லட்ச ரூபாயை கையில கொடுத்தா போதும். இது ஆப்ஷன் 1.